ஒரு மனிதன் இப்பூமியில் உலகில் செல்வம் செல்வாக்கோடு மெகா தனக்கார பட்டியலால் வருவது சிலருக்கு மட்டுமே அமையும். அந்த வகையில் கலியுலக வேந்தரான இப்பூமியின் இவ்வுலகத்தை ஆட்சி செய்யும் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய அனுக்கிரகம் எவர் ஒருவர் இப்பூமியில் அதிகம் பெற்றிருக்கின்றாரோ, அதாவது அவருடைய சுய ஜாதகத்தில் ராகு பகவான் கரும்பாம்பு 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களில் அமைந்து அந்த இடத்தில் அவர் வாங்கியிருந்த சாரம் 5, 9 என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி பாக்கியாதிபதி சாரங்கள் பெற்று அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டை அறிவ கேந்திர கோணத்தில் அமைந்து அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் அம்சத்திலும் ராசியிலும் கேந்திர கோணத்தில் அமைந்து ராகு திசை நடந்தார். இந்த ராகு திசையில் இந்த ஜாதக பெரும் தனம் படைத்தவராய், பெரும் புகழ் படைத்தவராய், செல்வாக்கு யோகம் பெற்றவர்தாய் அனைத்தையும் இப்பூவுலகில் பெற்று மா மன்னவராக திகழ் போற்று வேந்தனாக பேர் புகழ் போற்று ராஜாவாக இப்பூமியில் பலம் வருவார். அப்படி வரும் பலம் வரும் அந்த ஜாதகருக்கு அந்த ராகு பகவான் அம்சா ராசியை சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று முக்கூட்டு பணக்கிரகங்களும் கடகராசியில் அமர்ந்திருந்தால் இவருடைய யோகம் பன்மடங்கு அதிகரிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் இவர் இந்த ராகு திசை நடக்கும் போதெல்லாம் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் இப்பூமியில் ராஜயோக ராகுஸ்தலம் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும் நாகக்கண்ணி ஸ்ரீ நாகவல்லியுடன் காட்சி தரும் இந்த ராகு பகவான் திருத்தலம் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது எந்த கிழமையாலும் ராகுகால வேளையில் சென்று ராகு பகவானை நீங்கள் மனதார ரம்மியமாய் துதித்து மனதார நீங்கள் நினைத்ததை வேண்டிக் கொடுங்கள். உங்களுக்கு ராகு பகவான் கோடீஸ்வர தனயோகத்தை தருவார். அந்த நேரத்தில் 16 விதமாக செல்வப்பேறு கிடைக்க இந்த துதியை இவர்கள் நிதர்சனமாய் சொல்ல வேண்டும். வாறுசே நெடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமாற்றும் பின்ன நாகத்தின் உடலோடும் தன் நட்சிடம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார ஐயன் ராகுவை 16 முறை சொல்லி வரும்போது பார்ப்புகள் போற்றும் மனநாகலாம். மேலும் அறவெனும் ராகு ஐயனே போற்றி கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகு கனியே ரம்யா போற்றி என்று மனதார அப்பன் கலியுலக மன்னன் இப்பூவுலகின் வேந்தன் பூமியில் அளவுக்கு அதிகமாக ஸ்திரச்சொத்து யோகத்தையும் மெகா தனயோகத்தையும் அரசியல் நிதர்சனமாக ராஜாங்க பதவியையும் குப்பையில் இருப்பவனை கோபுரத்தில் வைத்து அழகு பார்க்கும் கரும்பாம்பு ராகுபகவானுடைய துதியை ராகு கால வேளையில் சென்று வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கெடுத்து மெகா தனவேந்தர் பட்டியலில் இந்த ராகுபவன் சூட்ச ரகசியத்தினால் ராகுதேசில் நடப்பவர்கள் கோடீஸ்வரராவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.